இப்போ நான் பார்த்துட்டு ஒரு ஹேர் transplantation முடிஞ்சுது. முடிஞ்ச உடனே எந்த மாதிரி டென்சிட்டி இருக்குதுன்னு க்ளோஸ்அப்பாக காட்டுறேன். இதுக்கு ஒரு பெரிய வலியோ மற்ற விஷயங்களும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம சென்னை ஹாஸ்பிட்டல் கிளினிக்கை பொறுத்த வரைக்கும் இந்த குவாலிட்டிஸ்ன்றதை எப்படி இருக்குன்னு தொடர்ச்சியாக லைவாக ஏன் காட்டுறேன்னா, இதில் உங்களுக்கு ஒரு புரிதல் வேணும். புரிதல்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நமக்கு வந்து ஒரு ஹேர் transplantation பண்ணும்போது நம்ம ஃபாலிகல்ஸ் எப்படி இருக்குது, இந்த டோனர் சப்போர்ட் பண்ணுமா பண்ணாதா, ரெண்டாவது எவ்வளோ நாளில் வளரும், எவ்வளோ நாளில் சரியாகும், இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு கிளியராக ஒரு புரிதல் வேணும்னு தான் இந்த லைவ் வீடியோ போடுறோம். ஸோ பார்க்கலாம். சாருக்கு முடிஞ்சது நான் ஒரு க்ளோஸ்அப்பாக காட்டுறேன் எந்த மாதிரின்னு. அது மட்டும் இல்லை, பக்கத்தில் ஒரு கேஸ் நடக்குது. ஸோ இப்போ தொடர்ச்சியாக நம்ம சென்னை ஹாஸ்பிட்டல் கிளினிக்கை பொறுத்த வரைக்கும், அதாவது ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கினா குறைஞ்சபட்சம் ஒரு பத்து நாள்லேருந்து ஒரு மாதம் கூட ஆகும் சில நேரங்கள். அதனால அப்பாயின்மெண்ட் கேட்குறவங்க கொஞ்சம் பிஃபோராக கேட்டுருங்க. அதே நேரங்களில் கன்சல்டிங் எப்பவுமே ஃப்ரீ தான். நீங்கள் தாராளமாக வரலாம். நான் உள்ளே எப்படி செக் பண்ணுறோம், என்னென்ன பண்ணுறோம் எல்லாமே தெளி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் டேட் போட்டு நீங்கள் தாராளமாக அட்ராக்ட் பண்ணிக்கலாம். இந்த டிரான்ஸ்பிளான்டேஷன்றது பெரிய விஷயங்கள் கிடையாது, ரொம்ப சுலபம். எக்ஸ்ட்ராக்ஷன் இம்ப்ளான்டேஷன் சொல்லுவோம். அதாவது எடுக்கக்கூடியது ஒரு பகுதி பின்னால் நல்லா இருக்கணும், வைக்கக்கூடிய பகுதி கொஞ்சம் சின்னதாக இருந்தால் நல்லது, பெருசாக இருந்தாலும் டோனர் சப்போர்ட் பண்ணிச்சு நல்லா பண்ணலாம். ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு நல்ல பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துன்னா என்னோட அதாவது
Este para arriba.
ம் இப்போ பார்த்துட்ருக்கோம் நம்ம எந்த அளவுக்கு டென்சிட்டி. இப்போ டென்சிட்டின்றது ஒன்றுமே கிடையாது. பெரிய நமக்கு வந்து அறிவு அதெல்லாம் தேவை கிடையாது. பிரதரோட தம்பி என்கிட்ட தான் பண்ணியிருக்காரு. இப்போ பார்க்கலாம், இந்த இடத்துலேருந்து நான் பார்க்குறேன், காட்டுறேன், க்ளோஸ்அப்பாக காட்டுறேன். அதில் பார்க்கலாம் எந்த அளவுக்கு டென்சிட்டியாக இருக்குன்னு. ஸோ இது ஒரு பெரிய கேஸ் போட்டிங்கன்னா ஏன் இன்னொரு லைட்டே இல்லை? சரி, ஓகே போங்க. ஸோ இப்போ பார்க்கலாம் எந்த அளவுக்கு ஹை டென்சிட்டி, பெரிய பால்டட். பால்டட்டில் ரெண்டு மூணு விஷயங்கள் இருக்குது. என்ன மூணு விஷயங்கள் அப்படி ஒரு கேள்வி கேட்டால், இந்த பகுதியில் பாருங்கள், இது வந்து மேக்ஸிமம் இது எவ்வளோ பெரிய கேஸாக இருக்குன்னா கையை வச்சா அவ்வளோ பெருசு இருக்கும். இந்த இடத்துலேருந்து அப்படியே காட்டுறேன். இந்த பகுதி பெருசாக இருக்குது, இந்த பகுதி பெருசாக இருக்குது. ஆனால் டோனர் இப்போ இந்த பகுதியிலேருந்து தான் நாங்கள் எல்லாருமே எடுக்கிறோம். ஸோ பின்பகுதியில் எடுத்தாச்சு. இப்போ பியர்டு இந்த பகுதியில் எடுக்கிறோம். ஸோ பயப்படக்கூடிய விஷயங்கள் இதில் எதுவுமே இருக்காது. காரணம் கேட்டிங்கன்னா இது ஒரு சாதாரண ஸ்கின்ல பண்ணுற ஒரு டிரான்ஸ்பிளான்ட் transplantation பண்ணும்போது
ਇਹਨੂੰ ਅੰਦਰ ਬਿਠਾਇਆ ਨਾ। मैम, इसको थोड़ा ना गैरनेस आ रहा है, इसको ग्लूकोज दे दिया इसको, इसको रेस्ट करने को बोलेगा।
Glucose
ரூம் காலி பண்ணி கொடுத்துட்டு வேற ஏதாவது ரூம் ரெடி பண்ணிக்கிறீங்க. வேற என்ன
நான் இப்பதான் மாத்தினேன், அது எப்படி அதுக்குள்ள மாத்த முடியும்? அப்போ எனக்கு ஒரு வாரம் லீவ் கொடுங்க, நான் அதை வெக்கேட் உடனே வெக்கேட் பண்ணிடலாம்.
உடனே பண்ண சொல்ல பண்ணுங்கன்னு. அடுத்த முறை வரும்போது இந்த ரூம் வந்து நல்லது ரைட்டா? அது கொஞ்சம் நீங்க மாத்தி கொடுத்தா மாத்தி கொடுங்க. உங்களுக்கு தான் சரியில்லையே, மாத்தி.
அவனுக்கு சுத்தம் பண்ணி சொல்லி சுத்தம் பண்ணி கொடுத்து அவங்க வெட்டி போடுவாங்க.
முதல்ல ஃபோன் பண்ண எடுக்கலையா என்ன? ஆஸ்பத்திரி தான் ஃபோன் பண்ணேன். சரி, ஃபோன்.